இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முழு சந்திர கிரகணம் நேற்று இரவு நிகழ்ந்தது. இதனை தமிழகம் முழுவதும் ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். நேற்றிரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் நள்ளிரவு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை இந்த முழு சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. சூரியனிலிருந்து வரும் ஒளி பூமியின் வளிமண்டல மேற்பரப்பில் ஊடுருவி அதிக அலை நீளம் கொண்ட வண்ணங்களான சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் நிலவின் மீது படும். அப்போது அடர் சிவப்பு நிறத்தில் நிலவு தோன்றும். இதனை பிளட் மூன் என்றும் அழைக்கின்றனர். இந்த அரிய வகை முழு சந்திர கிரகணத்தில் கதிர்வீச்சு எதுவும் இல்லை என்பதால் மக்கள் இதனை வெறும் கண்களால் பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டது. இரவு பதினொன்று ஒன்று மணி அளவில் பூமியின் நிழல் சந்திரனை முழுவதுமாக மூடி செம்பு சிவப்பு நிறமாக மாறியது. அடர் சிவப்பு நிறத்திலான நிலவின் அரிய காட்சி உருவானது. முழு சந்திர கிரகணம் இரவு பதினொன்று நாற்பத்தெட்டு மணி அளவில் உச்சத்தை அடைந்து அதிகாலை பனிரெண்டு இருபத்தி இரண்டு மணி அளவில் முடிந்தது. நாடு முழுவதும் சந்திர கிரகணம் நாற்பத்தெட்டு நிமிடங்களுக்கு மேல் நீடித்தது. சந்திர கிரகணத்தை முன்னிட்டு திருப்பதி திருமலை தேவஸ்தானம், திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயில், திருச்செந்தூர் முருகன் கோயில் உள்ளிட்ட கோயில்களில் சாத்தப்பட்ட நடை இன்று காலை திறக்கப்பட்டது.